Hi viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Maruti suzuki baleno Sigma ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசியில் வண்டி எடுத்திருக்காங்க. பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த காரில் ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎன்ஜி. ரெண்டு விதமான ஃபியூல் பார்த்தீங்கன்னா இந்த காரில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த காரோட ஓனர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பத்தாறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. இந்த காரோட ஓனர் பார்த்தீங்கன்னா லோக்கலில் சிஎன்ஜிக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிறதாவும் ஹைவேல பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் கிடைக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரில் leather seat cover, full mat, நல்ல ஒரு தரமான கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பேட்டரி, ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. ஏசியுமே நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அபோவ் எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. ஸோ இப்போதைக்கு நீங்கள் டயர் மாற்ற தேவையில்லை. தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ஃபுல்லாக கம்பெனியில் ப்ராப்பராக பார்த்து வச்சிருக்காங்க. கார் நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காருக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் அவைலபிளாக இருக்குங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கோட் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக அந்த ரேட் பார்த்தீங்கன்னா சொல்கிற ரேட் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, நல்ல ஒரு ரேட்டுக்கு இந்த வண்டி நீங்கள் அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம்.
இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோங்க. டூ தௌசண்ட் டுவெல் மாடலுங்க. கார் இப்போ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ வண்டி எடுக்கிற நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர். இந்த காரை ஃபுல்லாகவே கம்பெனியில் சர்வீஸ் பார்த்து பர்ஃபெக்டாக வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சுங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். நீங்கள் நேரில் வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். மேலும் இந்த கார் பற்றி தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.